சனாதன தர்மத்தை பாதுகாக்க தனி ஆணையம் அமைக்க வேண்டும். ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் அழைப்பு. நியூஸ் 10 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். சனாதன தர்மத்தின் ஆன்மீக மற்றும் கலாச்சார விஷயங்களை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் சனாதன தர்ம வாரியம் உருவாக்கப்பட வேண்டும் என்று ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் திருப்பதி தேவஸ்தானத்தில் இழந்த புனிதத்தை மீட்டெடுக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் திருப்பதிக்கு கோடிக்கணக்கான பக்தர்கள் வருகிறார்கள். இந்த சூழலில்தான் ஜெகன்மோகன் ஆந்திர முதல்வராக இருந்தபோது திருப்பதி தேவஸ்தானத்தில் குளறுபடிகள் நடந்ததாக புகார்கள் எழுந்தது. மேலும் அங்கு வழங்கப்படும் லட்டில் மாட்டுக் கொழுப்பு இருந்ததாக தகவல்கள் வெளியானது. இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து திருப்பதி தேவஸ்தானத்தில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே இதை சுட்டிக்காட்டி இந்துக்களின் நம்பிக்கைகள் மற்றும் மரபுகள் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்ய சனாதன வாரியம் அமைக்கப்பட வேண்டும் என ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் அழைப்பு விடுத்துள்ளார். திருப்பதி ஏழுமலையான் கோவில் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்த பவன் கல்யாண், உலகெங்கிலும் உள்ள இந்துக்களுக்கு திருப்பதி ஒரு ஆன்மீக தலம் மட்டுமல்ல, அது ஒரு புனிதமான தலம் என்றும் அவர் குறிப்பிட்டார். இது தொடர்பாக அவர் தனது ட்விட்டரில் மேலும், சர்வதேச அளவில் இருக்கும் இந்துக்களுக்கு திருப்பதி திருமலை என்பது வெறும் யாத்திரை தலம் மட்டுமல்ல, ஒரு புனிதமான ஆன்மீக தலம். திருப்பதி லட்டு வெறும் ஒரு இனிப்பு மட்டுமல்ல, அது ஒரு பகிரப்பட்ட உணர்வு. அதை நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் அறிமுகம் இல்லாதவர்களுடன் கூட பகிர்ந்து கொள்கிறோம். ஏனெனில் அது நமது நம்பிக்கையை குறிக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக 2.5 கோடி பக்தர்கள் திருமலைக்கு வருகை தருகின்றனர். சனாதனத்தை பின்பற்றும் மக்களின் உணர்வுகளும் நம்பிக்கைகளும் கேலிக்கு உள்ளாக்கப்படும் போது அது வெறுமனே இந்துக்கள் மனதை புண்படுத்துவது மட்டுமின்றி உலகெங்கிலும் உள்ள கோடிக்கணக்கான மக்களின் நம்பிக்கையையும் பக்தியையும் சிதைக்கிறது. மதசார்பின்மை எப்போதும் இருவழி பாதையாகவே இருக்க வேண்டும். நமது நம்பிக்கைக்கு பாதுகாப்பும் மரியாதையும் அவசியம். அதை சமரசம் செய்ய முடியாது. நமது சனாதன தர்மம் பழமையான மற்றும் தொடர்ச்சியாக வளர்ந்து வரும் நாகரிகங்களில் ஒன்றாகும். எனவே அனைத்து தரப்பு மக்களின் ஒப்புதலுடன் சனாதன தர்ம வாரியம் ஒன்றை நிறுவுவதற்கு இதுவே சரியான நேரம் என்று பதிவிட்டுள்ளார். அதேபோல மற்றொரு ட்வீட்டில், முந்தைய திருப்பதி தேவஸ்தான நிர்வாகத்தின் நிர்வாக தோல்விகள் மற்றும் அறநெறி இல்லாத செயல்கள் திருமலையின் புனிதத்தன்மைக்கு ஈடு செய்ய முடியாத பாதிப்பை ஏற்படுத்திவிட்டது. அதேபோல மற்றொரு ட்வீட்டில், முந்தைய திருப்பதி தேவஸ்தான நிர்வாகத்தின் நிர்வாக தோல்விகள் மற்றும் அறநெறி இல்லாத செயல்கள் திருமலையின் புனிதத்தன்மைக்கு ஈடு செய்ய முடியாத பாதிப்பை ஏற்படுத்திவிட்டது. இது இப்போது இருக்கும் திருப்பதி தேவஸ்தான வாரியத்திற்கு ஒரு பெரிய பாடமாக அமைய வேண்டும். திருமலையின் புனிதத்தன்மையை மீட்டெடுக்கவும் லட்சக்கணக்கான பக்தர்களின் நம்பிக்கையை மீண்டும் பெறவும் அவர்கள் தொடர்ந்து பாடுபட வேண்டும். திருப்பதி தேவஸ்தான வாரியம் தொடங்கி அதிகாரிகள், தலைமை நிர்வாக அதிகாரி, இணை தலைமை நிர்வாக அதிகாரி, ஊழியர்கள், ஒப்பந்ததாரர்கள், விற்பனையாளர்கள் என அனைவரும் இதை ஒரு வேலையாக மட்டும் பார்க்கக்கூடாது. லட்சக்கணக்கான சனாதன இந்துக்களுக்கு தெய்வீக சேவை செய்யும் ஒரு புனிதமான வாய்ப்பாக பார்க்க வேண்டும்.
நிதி, தரக்கட்டுப்பாடு, தணிக்கைகள், நன்கொடை என அனைத்து செயல்பாடுகளிலும் இனி முழுமையான வெளிப்படைத்தன்மையை திருப்பதி தேவஸ்தானம் உறுதி செய்ய வேண்டும். ஒவ்வொரு தகவலும் பொதுமக்களுக்கு கிடைக்கும் வகையில் இருக்க வேண்டும். சனாதன தர்ம வாரியத்தை அமைப்பது எதிர்காலத்திற்கான ஒரு நடவடிக்கை என்றாலும் தர்மத்தை பாதுகாக்கும் பொறுப்பு ஒவ்வொரு சனாதன இந்துவின் கூட்டு பொறுப்பாகவே உள்ளது. ஒரு நாள் நம் நாட்டின் அனைத்து கோவில்களும் பக்தர்களாலும் சமூகத்தாலும் நிர்வகிக்கப்படும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதுவே நமது கடமை என்று பதிவிட்டுள்ளார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.